வணக்கம். நாதன் பதிப்பகம் இந்த 49வது புத்தக விழாவில் ஒரு ஒரு நாளும் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அறிமுகம் செய்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று உலகை செதுக்கிய சிங்க பெண்கள் என்ற வரிசையில் நாயகி என்ற புத்தகத்தை திருமதி கார்த்திகா குமாரி அவர்கள் எழுதியுள்ளார். கார்த்திகா குமாரியை பார்த்தோம்னா அவங்க வந்து திருநெல்வேலியிலேருந்து இருக்காங்க. அவங்க 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆனந்த விகடனில் பணிபுரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி புதிய தலைமுறை அதனுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்று வரைக்கும் இருக்கிறாங்க. இவங்க பெரும்பாலும் வந்து சிறுகதைகள் நிறைய எழுதியிருக்காங்க, பல மொழி மாற்றங்களை செஞ்சுருக்காங்க. இது அவங்களுடைய முதல் புத்தகம். இதை வந்து வெளியிடுறது வந்து கீதா இளங்கோவன். அவங்க கீதா இளங்கோவன் பெரும்பாலும் எல்லா பெண்ணிய வாதிகளுக்கும் தெரியும். அதே மாதிரி இவங்க வந்து சொல்லில் மட்டும் இல்லாமல் செயல்பாட்டிலையும் செய்யக்கூடிய ஒரு ஒரு அருமையான தோழர் அவங்க. இவங்க துப்பட்டா போடுங்க தோழி அப்படிங்கிற புத்தகத்துக்காண்டி பெரும்பாலும் அறியப்பட்டவங்க. அந்த இதை ஒரு மலைவாழ் பள்ளிக்கூடத்தில் அவங்க போயிருந்தப்போ அந்த உள்ள பெண்கள் அந்த தங்களோட துப்பட்டாவை தூக்கி வீசினது இந்தியா முழுக்க அந்த காணொலி வந்து சென்றடைஞ்சது. இதை பெறக்கூடிய ஆனந்தி அம்மா அவங்க பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு புத்தகங்களை நேசிக்கக்கூடிய ஒருத்தவங்க. பெரும்பாலும் வந்து செய்தி வாசிப்பாளரோ இல்லை மற்றபடி இருக்கிறவங்க, இப்போ பெண்மலையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து தமிழை பேசுவாங்க. ஆனால் வந்து தமிழை சரியான உச்சரிப்போட பேசக்கூடியவங்கள ஆனந்தி ஒருத்தவங்க. அதே மாதிரி அவங்க சிறந்த வாசிப்பாளரும் கூட. இந்த புத்தகத்தை வெளியிடுறவங்க ஒரு நல்ல எழுத்தாளர், வாங்குறவங்க ஒரு நல்ல வாசிப்பாளர். அந்த வகையில் சிறந்த ஒரு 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 காம்பினேஷன் இது. இப்போதைக்கு இந்த புத்தகத்தை அம்மா வெளியிடுவாங்க. நன்றிம்மா.
ஸோ முதல்ல எனக்கு புத்தகத்துக்கு முன்னாடி பொதுவாக எனக்கு எப்பவுமே வந்து எழுதியவங்க வந்து முதல்ல எனக்கு அறிமுகமாகிறது புத்தகத்து மூலமாக தான். ஆனால் ரொம்ப ரேராக தான் எனக்கு வந்து முதல்ல அறிமுகமாகிறது எழுத்தாளராகவும் அதுக்கப்புறம் அவங்களோட படைப்பாகவும் வந்து இந்த புத்தகம் வந்து அமைஞ்சிருக்கு. எனக்கு நான் இன்னைக்கு எனக்குன்னு ஒரு சில கருத்துக்கள் இருக்குது, அதை ரொம்ப திறன்பட என்னால் வெளியில் சொல்ல முடியுது, இல்லை சொல்லணும்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நான் வந்து கார்த்திகா குமாரி அவங்களோட சேர்ந்து ஒரு ஷோ ஒன்று நாங்கள் பண்ணியிருந்தோம் டிவியில். அது வந்து ஒரு முக்கியமான காரணம். அது ஒவ்வொரு நாளையும் வந்து ஒவ்வொரு விதமான மக்களை நாங்கள் சந்திச்சதும் அவங்க எனக்கு கொடுத்த கேள்விகள், அவங்களும் வந்து பிரபு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ரொடியூசர், ஸோ அவங்க கொடுத்த அந்த ஒரு கைடன்ஸ் அந்த வயசுல வந்து எனக்கு அது ரொம்ப புதுமையா இருந்தது. அப்பதான் ஹார்ட்லி இன்ட்டு ஒரு 21 22 அந்த வயசு தான். அப்போ வந்து உலகத்தை நானா பட்டு திருந்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பத்தி நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கைடன்ஸ் வந்து எனக்கு இவங்க ரெண்டு பேர் மூலமாகவும் கிடைச்சிது. அதுக்கு நான் எப்பவுமே வந்து நன்றி சொல்லிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எங்க போனாலுமே என்னுடைய ஆரம்பம்னு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஆர்ஜேங்கிறது வந்து ஒரு பேரா இருந்தாலும் ஒரு அடைமொழியா இருந்தாலுமே ஆர்ஜேனா படபடன்னு பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க, பட்டுன்னு பேசிடுவாங்க அப்படின்னு இருக்கும். பட் அதை தாண்டி என்ன பேசணும், அதை எப்படி பேசணும், இந்த பேசுறதுல யாருக்காவது பிரயோஜனம் இருக்கா, இதை வந்து யோசிக்க வச்சது வந்து அந்த பர்டிகுலர் ஷோ அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அதுக்கு வந்து என்றைக்குமே நன்றி கார்த்திகா. அண்ட் கார்த்திகா வந்து நிறைய மொழிபெயர்ப்புகள் எழுதுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அண்ட் அப்பப்போ ஒரு சில புத்தகங்கள் பற்றி அவங்க பேசுவாங்க. பட் முதல் முறையாக வந்து ஒரு எழுத்தாளராக இந்த நாயகி மூலமாக வந்து அறிமுகமாயிருக்காங்க. அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ், அவங்களும் ஒரு கதாநாயகியாக இந்த மொமெண்ட்ல வந்து மாறி இருக்காங்க. அண்ட் டெஃபினெட்லி இந்த புக்கு நான் இது வரைக்கும் படிக்கல, நான் இன்னைக்கு கையில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் படிக்கணும், முதல்ல அவங்கள சந்திச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால இந்த புத்தகத்தை கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா பெருசாக என்கிட்ட கருத்துக்கள்லாம் அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டது இல்லை. அப்படி இல்லாமலே வந்து எனக்கு ஒரு நிறைய கைடன்ஸ் கிடைச்சிருக்கு லைஃப்ல. நிறைய ஒரு இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி அந்த உலகத்தை செதுக்கிய சிங்க பெண்கள்னு சொல்லியிருக்காங்கல்ல, எனக்கு என் வாழ்க்கையில ஒன் ஆஃப் the சிங்க பெண்ணா கார்த்திகா இருந்திருக்காங்க. அதனால அவங்களுடைய எழுத்து கண்டிப்பா அதுக்கான தாக்கம் இருக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையும் இருக்கு. அண்ட் கீதா இளங்கோவன், உங்களுடைய புத்தகம் அதுவும் துப்பட்டா போடுங்க தோழி வந்து எனக்கு ஒரு சின்ன பொண்ணு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வயசு இப்பதான் ஒரு 19 ஆகுது, ஆனா நான் ஒரு புத்தகத்தை பரிந்துரைக்கணும்னா நான் அந்த புத்தகம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த புக்கை எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அதனால நீங்க எழுதுற புத்தகம் வந்து ஒரு சரியான நபர்களை போய் சேருது. உங்க மூலமா இந்த புத்தகத்தை பெறதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி ஐயா, உங்களுடைய அறிமுகத்துக்கும் ரொம்ப நன்றி.
இந்த புத்தகத்தை வாழ்த்தி வெளியிட்ட திருமதி கீதா இளங்கோவன் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு மாலை பொழுதுல இந்த நிகழ்வுல கார்த்திகா தோழர் அவங்க எழுதின இந்த நாயகி அப்படிங்கிற இந்த நூலை வெளியிடுவதை மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு கௌரவமாகவும் நான் நினைக்கிறேன். கார்த்திகா தோழர் அவங்கள புதுயுகம் தொலைக்காட்சியில தான் ஆனந்தி தோழர் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் அதில் தான் சந்திச்சுக்கிட்டோம். அந்த நிகழ்ச்சி மூலமாக தான் அவங்க கண்டென்ட் கிரியேட்டராக எனக்கு அறிமுகமானவங்க. அப்புறம் முகநூலில் தொடர்ச்சியாக அவங்க எழுதிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தப்போவே ஒரு ஸ்பார்க் இருக்கு அவங்க கிட்ட. ரொம்ப நல்லா எழுதுவாங்க. அந்த கருத்துக்களை தெளிவாக ஆணித்தரமாக முன்வைக்கும் அந்த அந்த பதிவு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோடதுல. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், நீங்கள் வெளியிடணும்னு சொன்னப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பெண்களை பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னது, உலகை செதுக்கிய பெண்கள் அப்படின்னு. எப்பவுமே பெண்ணோட வரலாறு அப்படிங்கிறது நம்ம ஒரு முன்னெடுக்க வேண்டிய ஒரு பெருமுயற்சியோடு முன்னெடுக்க வேண்டிய ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கு. என்னோட ஆணோட வரலாறு அப்படிங்கிறது அதுதான் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லி காலங்காலமாக சொல்லப்படுது. ஆனா பெண்களோட வரலாறு அப்படிங்கிறத நாம சொல்லியே ஆகணும், இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்படிங்கிறப்போ அவங்க சொல்லியிருக்கிற ஆளுமைகளை பத்தி படிச்சிருந்தாலும் அவங்களோட நூல் வாயிலாக அதை படிக்கிறப்போ இன்னுமே ரொம்ப சுவாரஸ்யமாக அவங்களோட பார்வையே வந்து ஒரு அரசியல் பார்வையோடவும் அவங்க அந்த அந்த விஷயத்துல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம் அவங்களோட வாழ்க்கையில இருந்துன்னு சொல்லக்கூடிய விதமாகவும் இருக்கு. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது.
நிவேதா லூயிஸ் தோழர் இருக்காங்க. அவங்க வந்து பெண்களோட வரலாற்றை எழுதுறப்ப நான் அந்த பார்வையை பார்த்திருக்கேன். முதல் பெண்கள்ல ஆரம்பிச்சு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட வரலாற்றை சொல்றதுக்கும் ஒரு பெண் சொல்றதுக்கும் நிச்சயமா நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கார்த்திகா அவங்க எழுத்துல நான் பார்த்தேன். ஒரு அரசியல் பார்வையோட, ஒரு புரிதலோட எதை சொல்லணும், எதை வந்து எங்க பிரச்சனை இருக்கு, அதை அவங்க எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிற அந்த நுட்பத்தை வந்து ரொம்ப அழகா அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட அந்த அறிமுகமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது உடல் சுதந்திரம் குறித்து பெண்ணியம் சொல்லாடலை நிகழ்த்தும் முன்பே வலியையும் பெண்ணுடலையும் அரசியலாக்கி வரைந்து தள்ளினார் ஃப்ரீடா. அணுக்களை மட்டுமல்ல, அறிவியலில் ஆண்களுக்கு மட்டுமே இருந்த ஏகபோகத்தை பிளந்தவர் மேரி கியூரின்னு அவங்க சொல்றாங்க. உடல் குறைபாடு என்பது சிறையல்ல, ஒரு கண்ணோட்டம் என்று நிரூபித்தவர் ஹெலன் கெல்லர். தாய்மையோ திருமணமோ உடல் அளவோ எதுவும் வெற்றிக்கு தடையல்ல என்று சாய்த்து காட்டியவர் மேரிகோ. இந்த வார்த்தைகளே வந்து ரொம்ப எளிமையாக இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கறத அழகா அவங்க சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கு செல்வதற்காக உயிரையும் கொடுக்க துணிந்தவர் மலாலா. இறந்து கொண்டிருக்கும் பள்ளியில் கல்வியால் என்ன பயன் என்று கேட்டு பள்ளி செல்லா போராட்டம் நடத்தினார் கிரேட்டா. ஒரு சிறுமி வகுப்பறையை நோக்கி நடந்தார், இன்னொரு சிறுமி வகுப்பறையிலிருந்து வெளியேறினார். இரண்டுமே அரசியல் ரீதியான முடிவுகள், இரண்டுமே புரட்சிகரமானது, இரண்டுமே இன்றைய உலகை கேள்வி கேட்பவருக்குத்தான் நாளைய உலகம் என்பதை வலியுறுத்தின. இதுல பாத்தீங்கன்னா பெண்களோட ஓட்டுரிமை விஷயத்தில் சமரசம் பார்க்காமல் கேட்டால்தான் கிடைக்கும், அடித்தால்தான் வலிக்கும் என்று இங்கிலாந்து அரசை உலுக்கி பார்த்தவர் எமெலின். ஓட்டுரிமையை பெற்றுத்தரும் முன்னே புவர்லா கார்டியனாக இருந்து ஏழை மக்களுக்கு கௌரவத்துடன் உதவிகள் கிடைக்க பாடுபட்டவர். அவங்க வந்து வளர்த்து கொண்ட இந்த சட்டங்கள் தான் பின்னாட்களில் ஆதரவற்ற ஏழை பெண்ணாக ஒற்றை குழந்தையுடன் தவித்த JK ரவுலிங்க்கு அடைக்கலம் கொடுத்தன. இது பாத்தீங்கன்னா ஒரு தொடர் அப்படியே வந்துகிட்டே இருக்கு இந்த பெண்கள் கிட்ட. அப்புறம் இவங்க அதுல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, இந்த பெண்கள் சாதிப்பதற்கு கண்டிப்பா அவங்க பின்னாடி ஒரு பாட்டியோ அம்மாவோ யாரோ ஒரு நபர், ஒரு பெண் வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க அப்படின்னு. அது ரொம்ப முக்கியமானது. ஒரு சாதனை பெண்ணாக ஒரு பெண்ணோட சாதனைகளை மாத்திரம் சொல்றதை விட அவங்க பின்னாடி யார் இருந்தாங்க, ரவுலிங்க்கு அவங்க தங்கை இருந்திருக்காங்க, தங்கையோட கணவர் இருந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ரொம்ப அழகா எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த புத்தகம் மிகப்பெரிய வெற்றி பெறும். கார்த்திகா தோழர், நிறைய நீங்க எழுதணும். நான் நிறைய படிச்சுட்டு முழுக்க இன்னொரு தடவை நான் வந்து ஒரு ரிவ்யூவாகவே போடுறேன். Thank you so much for this opportunity. நன்றி தோழர், வாழ்த்துக்கள்.
நன்றி தோழர். அடுத்து வந்து இவங்க ஒரு தொழிலாளர், ஒரு பெண்ணியவாதி, ஒரு நல்ல என்டர்பிரனர். இவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ அவங்க இதில் எல்லாம் உள்ளது எல்லாமே வந்து இப்போ உள்ளதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது இப்போ ஆரம்பிக்கலை, தொன்று தொட்டே நாங்கள் தான் முன்னாடி இருக்கிறோம். இது வந்து தாய் வழி புடம், இது வந்து தாய் வழி சமூகம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கான தொல்லியல் தரவுகளோட ஒரு தொடர் எழுதிட்டு இருக்காங்க நிவேதா லூயிஸ் இந்த புத்தகத்தை பற்றி.
இந்த புத்தகத்தை நான் வாசிக்கவே இல்லைங்க.
ஓகே, ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் ஒரு பார்வையாளராக தான் எனக்கு தண்ணி கேன் போட வந்தவங்க நான் பிடிச்சி உள்ள தள்ளி பேச சொல்கிறேன். என்னுடைய தார்மீக பொறுப்பாக, என்னுடைய கடப்பாடாக நான் கருதுறது என்ன அப்படின்னா, பெண்கள் புத்தகம் எழுதி வெளியிட்டாங்கன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் அங்கே போய் தலையை மட்டுமாவது காமிச்சிடணும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக இருக்கிறேன். நாதன் பதிப்பகம் இந்த மாதிரியான ஒரு புத்தகத்தை வெளியிட்டதுக்கு நான் தோழன் அஜயனுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஹெர் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்களுக்கான வெளியை உருவாக்கி, பெண்களுக்கான ஒரு பதிப்பகத்தை உருவாக்கி, பெண்களுடைய நூல்களை மட்டுமே போடணும் அப்படிங்கிறத கையில் எடுத்துக்கிட்டு அதை ஒரு பணியாக கடந்த 4 ஆண்டுகளாக நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்போ அதனால் விளைந்த ஒரு பக்கபலனாக இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்க்க வேண்டி இருக்குது. இதெல்லாம் சைட் ரிப்பிள்ஸ்னு கூட நான் சொல்கிறேன். சமீபத்தில் வந்து வானவில் புத்தகாலயம் ரொம்ப முக்கியமாக இதே போல் பிராவித் பட்டாம்பூச்சி, வெளியூடாடுன்னு 2 பெண்கள் எழுதிய மிக முக்கியமான நூல்களை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக பெண்ணியம் பேசக்கூடிய நூல்கள். அதே போல நாதன் பதிப்பகம் இந்த புத்தகத்தை இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக நிறைவாக எனக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு பெண்ணிய கடை அப்படின்ற ஒரு ஸ்டாம்ப் வந்து என்னோட கடைக்கு இருக்கு. எல்லா வாசகரும் ஒரு காமன் ரீடரா என்னுடைய கடைக்குள்ள வரமாட்டாங்க. அந்த ஃபெமினிசம்ங்கிறத கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ரொம்ப இலைட்டான, இலைட்டுன்னு சொல்லணும், ஏன்னா அது ஒரு ப்ரிவிலேஜ்டு கம்யூனிட்டி. இந்த உலகத்தை படிக்க தெரிஞ்சவங்க, புரிஞ்சவங்க ஒரு இலைட் கம்யூனிட்டி. அந்த ப்ரிவிலேஜ்டு மக்கள் வராம மிக சாதாரண நபர்கள் வரக்கூடிய இது போன்ற பதிப்பகங்கள்லையும் இது போன்ற நூல்கள் வந்து வெளியே தெரியணும். இந்த மாதிரியான கடைகள்லையும் பெண்ணியம் பேசப்படணும். அதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இங்கே ஓப்பன் ஆயிருக்குதுங்கிறத உண்மையிலே ஒரு பெண்ணியலாளராக நான் இதை மகிழ்ச்சியாக பார்க்குறேன். அதே போல் வந்து the sense of sisterhood அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்னு நான் பார்க்குறேன். ஒரு ஃபெமினிஸ்டாக இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களோடையும் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் வேலை செய்யுங்க, எத்தனை பதிப்பகங்கள் வேண்டுமானாலும் நடத்துங்க, எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் போடுங்க, ஆனால் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்கு இல்லையா, அது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆணாதிக்கம் நிறைந்த சமூகத்திற்கு திருப்பி திருப்பி நான் சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். So as a token of my sisterhood, as a mark of my respect to a fellow feminist, நான் இந்த இடத்துல வந்து இங்கே நிற்கிறேன். அதில் எழுதியிருக்கக்கூடிய எல்லா கேரக்டர்ஸும், இப்போ ஃப்ரீடா காலோ தொடங்கி மேரி கியூரி தொடங்கி ஹெலன் கெல்லர் தொடங்கி அத்தனை பேரும் வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல அடிபட்டு தங்களை தாங்களே நிறுவி கொண்டவர்கள். யாருக்குமே வந்து ஒரு சுகர் டாடி இருந்தது கிடையாது, யாருக்குமே பெரிய மென்டார்ஷிப் இருந்தது கிடையாது. தானாக முளைத்து வந்த சுயம்புக்களாக இந்த பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட பெண்களை எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், தோழர் கார்த்திகாவும் அதே மாதிரி தான், தோழர் சொன்ன மாதிரி திருநெல்வேலியிலேருந்து ஒரு ட்ரெயின் பிடிச்சி சென்னைக்கு வரும்பொழுது நாங்கள் வந்து எதுவுமே இல்லாமல் தான் உள்ள வரோம். அப்போ இந்த அறிவை, இந்த தெளிவை, இந்த சமூகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அரசியலை, இதெல்லாத்தையும் எங்களுக்கு புரிய வைக்கிற இந்த நகரமாக இந்த சென்னை வந்து ஒரு மாபெரும் நகரமாக, அறிவு வளரக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கு. இது ஒரு விளைநிலம்னு நான் பார்க்கிறேன். இந்த விளைநிலத்திலிருந்து கிளைத்து வரக்கூடிய பல துளிர்கள்ல ஒருத்தாங்களா அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையில எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. தோழர் நான் இது வரைக்கும் சந்திச்சதில்லை, இதான் முதன்முறையாக நான் அவங்கள பார்க்கிறேன். I am so happy to be here. வாழ்த்துக்கள் தோழர், வாழ்த்துக்கள். Thank you.
ஒரே ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லி, ஆனந்தி தோழர் பத்தி சொல்லணும். அவங்க வந்து ஒரு புக் கிளப்னு சொல்லிட்டு அருமையா ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அதுல புக் ஷோ அது பார்த்தீங்கன்னா நான் தீவிர அதோட வாசகர், ரசிகர். அது வந்து நான் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க முன்வைக்கிற கருத்துக்கள், அந்த புத்தகங்கள் எல்லாமே ஒரு பெண் பார்வையில இருக்கு. ஒரு ஆண் வந்து ஒரு புத்தகத்தை பார்ப்பதற்கும் பெண் பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உதாரணமா சொல்லணும்னா காமசூத்ரா, அதை வந்து ஆண்கள் வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு ரொம்ப அழகியலோட காமத்தை சொல்லியிருக்குன்னு எழுதுவாங்க. ஆனா அதுல இருக்கிற பெண் ஒடுக்குதலை, எப்படி பெண்ணோட கன்சென்ட் இல்லாம ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத விட்டு புட்டு வச்சிருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான அது எபிசோடு, 2 எபிசோட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்க்கணும். ஸோ நிறைய புத்தகங்கள் நீங்க வாசிக்கிறீங்க தோழர், நிறைய எங்களுக்கு சொல்லுங்க. வாழ்த்துக்கள், நன்றி. அஜயன் பாலா தோழர் இந்த நாதன் பதிப்பகத்தை வந்து ரொம்ப அருமையா நடத்திட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து அருமையா கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, புத்தகத்தை பிடிஎஃப்ல அனுப்ப மாட்டேன், நான் புக்காக தான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு எழுத்தாளராகவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்க பணி மென்மேலும் தொடரட்டும் தோழர், வாழ்த்துக்கள், நன்றி.
நாதன் பதிப்பகம் சார்பாக நினைவு பரிசு கீதா இளங்கோவன் அவர்களுக்கு எழுத்தாளர்
நன்றி.
பெற்றுக்கொண்ட ஆனந்தி அம்மா அவர்கள். சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்பு செய்த
ஏய், விட்டுறாங்க.
எழுத்தாளருக்கு
நன்றி.
ஏற்புரை வழங்க எழுத்தாளர் கார்த்திகா குமாரி அவர்களே.
வணக்கம். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்த எல்லாருக்குமே நன்றி. முதல்ல அதை சொல்லிடுறேன். ஆக்சுவலி போன வருஷம் வந்து இதே புக் ஃபேரில் தான் நாயகி வந்து கன்சீவ் ஒரு ஐடியாவாக கன்சீவ் ஆனது. நான் வந்து இங்கே வந்து உலக சினிமா அஜயன் பாலாவோட புக்கு வாங்குறதுக்காக வந்தேன். வந்த சமயத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறீங்க என்ன எதுன்னு கேட்டுட்டு இருந்தார். டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் எழுதாமல் இருக்கீங்கங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். தோணலை, அதனால எழுதலை அப்படின்னு. அப்போ எழுதுறோம், நம்ம உட்காருங்க இதை பற்றி பேசுவோம்னா இங்கே உட்காந்து ரெடி ஆனது தான் அந்த நாயகியோட முதல் ஐடியா. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1-2 இதெல்லாம் ரஃப் டிராஃப்ட்லாம் பண்ணிட்டு அவருக்கு அனுப்பிச்சேன். இல்லை இல்லை நீங்கள் இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சொன்னார். அப்புறம் அப்படியே தூக்கி வச்சுட்டு ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒன்று முழுசாக முடிச்சிட்டேன். அதை முடிச்சதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இதுக்கு நடுவில் இதுக்கான ரிசர்ச்க்கான புக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வாசிச்சு எல்லாத்த பற்றியும் ஒரு ஒரு படமாக அது பார்த்துன்னு இந்த வேலையும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் வரைக்கும் அவர் 2 தடவை 3 தடவை நடுவில் ஃபோன் பண்ணார். ஒவ்வொரு தடவையுமே வந்து ஃபோனை எடுத்தாலும் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட அவர் ஃபோனை பார்த்தாலே வந்து தலைமறைவு வாழ்க்கை தான் வாழணுங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்தது. என்னன்னா கரெக்டாக கொடுத்துடணும், அவர் வந்து திரும்ப வந்து ஒரு இது சொல்லிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்புறம் எல்லாம் முடிச்சு நான் கொடுக்கும் போதே அக்டோபர் ஆயிடுச்சு. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் அவர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்தா அதை ஃபுல்லாக வாசிச்சுட்டு 2 நாள் 3 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாரு. நான் வந்து இவ்வளோ நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கல, நான் எடிட்டே பண்ண முடியல, அவ்வளோ தூரத்துக்கு பக்காவாக பண்ணியிருக்கீங்க. முதல்ல இதில் 20 பேர் இருந்தாங்க, நான் இதில் எடிட் பண்ணாதான் அதை குறைக்க முடியும், பட் அது வேண்டாம், நான் 12 பேரை வச்சு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல 12 பேர் மட்டும் வச்சு இதில் இந்த புக்கு வந்து ரெடி ஆச்சு.
ஸோ என்னை எழுத வச்சதுக்காக அஜயன் பாலா சாருக்கு ஒரு பெரிய thanks actually. அப்புறம் புத்தகத்தை வெளியிட்ட கீதா மேடம் வந்து என்னோட மிகப்பெரிய தட்ஸ், அவங்கள வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து இனியவேன்றன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ப்ரோக்ராமில் ஆனந்தி வந்து ஆங்கர், வருண் இன்னொரு ஆங்கர் இருந்தார், பிரபு என்னோட கூட சேர்ந்து பண்ண ப்ரொடியூசர். நாங்கள் வந்து ஃபெமினிசம் ஓரியன்டாக ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா எங்களோட முதல் சாய்ஸ் வந்து கீதா மேடம் தான். முதல்ல அவங்கள கூப்பிட்டுருவோம். அது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஷோ தான், ஆனால் அதில் வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து வெவ்வேறு அரசியல் கருத்துக்கள் எல்லாத்தையுமே பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கீதா மேடம் எப்பயுமே வருவாங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வெடிகுண்டு மாதிரி, ஆனால் சாஃப்டாக தெரியாத மாதிரி வெடிச்சிட்டு போவாங்க. அது வந்து அவங்களோட ஸ்பெஷாலிட்டி இது. அதனால அவங்க வந்ததுக்கு எனக்கு ஆக்சுவலி அவங்க தான் வரணும்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். வந்ததுக்கும் அவங்க வெளியிட்டதுக்கும் ரொம்ப நன்றி தோழர் உங்களுக்கு. ஆனந்தி ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி அவங்க என்னோட ஆங்கர். இப்போ வந்து புக் ஷோன்னு ஒரு பிரமாதமான ஒரு ஷோ நடத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலி புக்ஸை ரீட் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதை இவங்க ரெஃபர் பண்ணி அதை நிறைய பேர் பார்த்து அது மூலமாக புக்கை வாசிக்கிறதுக்கான வாசகர்கள் ஆயிருக்காங்கங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு நிஜமாவே பயங்கர ஹாப்பியான விஷயம். அவங்க சொன்ன மாதிரி அவங்க முத முதல்ல வரும்போது அவங்களுக்கு 21 வயசு தானாலுமே அப்பவே அவங்க பட்டாசு மாதிரி அவ்வளோ கருத்துக்கள் பேசக்கூடிய ஆள் தான். அவ்வளோ பேசுவோம் ஃபெமினிசம் பற்றி, உலகத்தில் இருக்கிற சுற்றுச்சூழல் பற்றி, அவ்வளோ விஷயங்கள் பற்றியும் அவ்வளோ கருத்துக்கள் பேசுவோம். இது பண்ணிக்கலாம், இது வேண்டாம், இது செய்வோம் அப்படிங்கிறதுல நிறைய பேசுவோம். இது எதுக்காக அப்படிங்கிறதுல நான் நிறைய வாசிக்கக்கூடிய ஆள். ஸோ அப்போ வந்து வாசிப்பை பற்றியும் நிறைய டிஸ்கஷன்ஸ் ஓடும் அந்த சமயத்தில். ஸோ இப்போ எனக்கு ஆனந்தி அதை வாங்கிக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இந்த புக்கை எழுதுறதுக்கு வெறுமனே நான் இதை எழுதுறதில்ல, ரிசர்ச்சும் நிறைய பண்ண வேண்டியிருந்தது. அது சம்மந்தப்பட்ட படங்கள் பார்க்க கொள்ள எல்லாத்துக்கும். இதுக்கு வந்து என்னோட அம்மாவும் என்னோட கணவரும் வந்து, கணவர் ஹரி வந்து பயங்கர சப்போர்ட். இவங்க ரெண்டு பேரும் என்னை வந்து நிறைய நேரங்களில் சரி நீ வேணாம் வேணாம், நீ உன் வேலையை பாரு, நாங்கள் இதை பார்த்துக்கிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவங்க கவனிச்சுக்கிட்டதுனால தான் இதை பண்ண முடிஞ்சது. ஹரி இதோட எல்லாத்தையும் வாசிச்சிட்டாரு. அம்மா இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்கணும். அம்மாக்கு இப்போ தான் கேட்ராக்ட் நடந்திருக்கு. ஸோ அவங்களால இன்னும் வாசிக்கிறதுக்கு முடியல. ஸோ அவங்க கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் அவங்க வாசிக்கிறதுக்கு ஆர்வத்தோடு இருக்காங்க. இதை விட முக்கியமான thanks என் பிள்ளைக்கு சொல்லணும். நிறைய நேரங்களில் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டான் அந்த சமயத்தில், அதுக்காக அவனுக்கு ஒரு பெரிய thanks. என்னன்னா அவனை பற்றி ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஒரு கடைக்கு நான் கொஞ்ச நாள் முன்னாடி போயிருக்கும் போது பர்பிள் கலர்ல செருப்பு வேணும்னு கேட்டான். அந்த இவர் கடைக்காரர் என்ன சொன்னாரு, பர்பிள் கலர்லாம் கேர்ள்ஸ் தாண்டா வாங்குவாங்க அப்படின்னு. உடனே அங்கிள் செக்ஸிஸ்டா யோசிக்காதீங்க அப்படின்னா. I am sure that he will grow up to be a feminist அப்படின்னு எனக்கு ஒரு பயங்கர சந்தோஷமும் இருக்கு. ஸோ இன்னைக்கு தேதிக்கு ஆக்சுவலி இதுதான் இது, இந்த வார்த்தைகளோ இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதோ அந்த அரசியல் மாறணும் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது என்னோட மிக, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பண்ணதுமே வந்து குழந்தைகளுக்கான இதில் தான் சுட்டி விகடனில் ரொம்ப வருஷம் இருந்திருக்கேன், சுற்றுச்சூழல் பற்றியும் நிறைய எழுதியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தில் குழந்தைங்க மேலே எனக்கு இருக்க ஹோப் வந்து நிஜமாவே அடல்ட்ஸ் மேலே இல்லைங்க, அதை ஒத்துக்கிறதா ஆகணும். ஏன்னா ரொம்ப அடிப்படையிலேயே அவங்கள ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அப்போ தான் மாற்ற முடியும், இது பண்ண முடியுங்கிறதுலாம்.
நாயகியில வந்த எல்லா பெண்களுமே உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி ப்ரிவிலேஜ்டான ஆட்கள் கிடையாது. பெண்கிறதே வந்து ஒரு ப்ரிவிலேஜ்டான ஒரு விஷயம் கிடையாது. அவங்களோட ஒவ்வொரு விஷயம், வழக்கமாக ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இனம், மொழி, அரசியல், அரசாங்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளை தாண்டி நாயகிகள் எல்லாருக்குமே அவங்க நாயகியா உருவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்னா கூட அதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ப்ரிவிலேஜை தாண்டி எதனாலுமே எதிர்த்துட்டு வரக்கூடிய தைரியமும் துணிச்சலும் விடவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்கணும். ஸோ அந்த விஷயம் இந்த புக்கில் இருந்த எல்லா நாயகிகளுக்கும் இருந்தது. அதுதான் அவங்க நாயகியாக உருவாகிறதுக்கான காரணம். இன்னைக்கு ஒரு ஒர்க் ஃபோர்ஸில் கூட நார்மலாக எடுத்துக்கோங்களேன், 15 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள், இந்திய பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் 34% கம்மியாக தான் வேலையிலேயே இருக்காங்க. வெறுமனே வேலைக்கு போகிறதே அவ்வளவு இதுவாக கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல உலகத்தை மாற்றக்கூடிய அல்லது உலகத்தை வந்து செதுக்கக்கூடிய பல விஷயங்களை பண்ண ஆட்களை வந்து நான் ஒரு என்னோட முதல் புக்கில் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது அதுக்கான வாய்ப்பை கொடுத்த அஜயன் பாலா இதுக்கு எனக்கு மிக பெரிய thanks actually நான் சொல்லிக்கணும். அப்புறம் நிவேதிதா லூயிஸ் தோழர்கிட்ட நான் ஃபோனில் பேசியிருக்கேன். ஆனால் அவங்க வந்து மறந்துட்டாங்க. ஏன்னா திருநெல்வேலி அந்த இதில் நான் வந்து நிறைய <laughs> பேசியிருக்கேன். இன்றைக்கி ஆனால் நேரில் பார்க்குறோம். ஸோ தோழர் வந்ததுக்கு நான் எதிர்பார்க்கல, ரொம்ப thanks வந்ததுக்கு. ஆக்சுவலி அம்பேத்கரோட ஒரு கோட் சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எடுத்து வச்சிருக்கேன், பட் அதை கோட்டை தப்பாக சொல்லிடக்கூடாதுங்கிறதுனால சேஃப்டிக்கு நான் வந்து என்னோட மொபைல் ஃபோனை எடுத்துக்கிறேன். சாரி. பெண்களின் துணையின்றி ஒற்றுமை அர்த்தமற்றது. படித்த பெண்கள் இல்லாமல் கல்வி பயனற்றது. பெண்களின் வலிமை இல்லாமல் எந்த போராட்டமும் முழுமையடையாது. ஸோ அவ்வளோதான். எல்லாருக்கும் நன்றி. இது ஆக்சுவலி பெண்களோட இது எல்லாமே இருக்கணுங்கிறதுக்கு இந்த புக்கு ஒரு ஏதோ ஒரு விதத்துல ஒரு துணையாக இருந்தால் thank you. அதான்.
நன்றி. அம்மாவோட இதில் கோட் ஒன்று இருந்தது, மலாலா சொன்னதுன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தை மாற்ற ஒரு புத்தகம், ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு பேனா போதும் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தாங்க. இந்த புத்தகம் இந்த உலகத்தை மாற்றும்னு ஒரு நம்பிக்கையோட இந்த